விழா கமிட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, தயவு செய்து கீழே உட்காந்துருங்க. வண்டி வெளியே போனதுக்கு அப்புறம் டைம் ஸ்டார்ட் சொல்லுவோம். வண்டி வெளியே போனதுக்கு அப்புறம் டைம் ஸ்டார்ட் சொல்லுவோம். தயவு செய்து விழா கமிட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, கீழே உட்காருங்க.
ஆனா விழா மேடைக்கு முன்னாடி இருக்கிறவங்க கீழே உட்காந்துருங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான ஜாம்பவான் பட்டம் பெற்ற
வீர விளையாட்டு பட்டம் பெற்ற
சென்ற இடமெல்லாம் ஆட்ட நாயகனும் விளையாண்ட களமெல்லாம் சரித்திர ஜாம்பவான் பட்டம் பெற்ற
திருச்சி மாவட்டம்
மணப்பாறை ஒன்றியம்
கோசக்குறிச்சி அழகர்சாமி அவர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி அடக்கிய வீரர்களே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
பூங்குன்றம் நாடு
ABJ-அப்துல்கலாம் நினைவாக
அப்துல் கலாம் நினைவுக்குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் மணப்பட்டி முத்துப்பாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தட்டாம்பட்டி ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் எஸ் வி கருணாகுடியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு அண்ணன் வலசை ராமன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் செல்வம் அக்கோ நகர் வளர்ச்சி நகர் மாடுபிடி. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அக்கோ நகர் சார்பாக எம் செல்வம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் மற்றும் கருப்பசாமி வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா
பலவிழி நோக்கமா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒவ்வாறு தோட்டம் பூசாரி மலைமணி நினைவாக பிரேசன் பிரிட்டர்ஸ் நரசிங்கம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இரண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வீர விளையாட்டு பட்டம் பெற்ற சென்ற இடமெல்லாம் ஆட்ட நாயகனும் விளையாண்ட களமெல்லாம் சரித்திர ஜாம்பவான் பட்டம் பெற்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சி சாமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பூங்குன்றம் நாடு
ஏபிஜே அப்துல் கலாம் நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மரத்தின் நடுவே நடுக்கள் பதித்த பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தை வெல்லும் பாச கயிற்றை காலின் கழுத்தில் இழுத்து ஆடுகின்ற காளையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி வடமாடு காட்டுராஜா மற்றும் கணேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு வெளிநாடு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி தினேஷ் மற்றும் காட்டுராஜா சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற பதிமூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி கோவால் மாடுபிடி நினைவாக முதலாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழா. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. அனைவரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு வந்து கண்டுகளிக்குமாறு விழா குழு சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அரிட்டாபட்டி காட்டுராசா சிறப்பு விருந்தினர்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம்
இரண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வீர விளையாட்டு பட்டம் பெற்ற சென்ற இடமெல்லாம் ஆட்ட நாயகனாம், விளையாண்ட களமெல்லாம் சரித்திர ஜாம்பவான் பட்டம் பெற்ற
திருச்சி மாவட்டம்
மணப்பாறை ஒன்றியம்
கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது அன்பான காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் திருவேக்கூர் அமரன் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மணப்பட்டி ஜிஎம்டி முத்துப்பாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெண்டியூர் முத்து பைனான்ஸ் மேனேஜர் உரிமையாளர் மதன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு கே கல்லம்பட்டி ஐயன் கேட்டரிங் சர்வீஸ் உரிமையாளர் அழகு சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் இரும்பகுடி ஆதிகாலை சார்பாகவும் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உயர்வந்தாளம்மன் சார்பாகவும் மற்றும் அஞ்சூர் நாடு பூவந்தி அய்யனம்பலம் சித்தப்பா சார்பாகவும் மற்றும் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கசன் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கீழையூர் ரெட் ஆர்மி வெங்கான் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வருகின்ற பதிமூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி கூடவாள் மாடு நினைவாக முதலாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழா. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தலை சிறந்த காலைகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை கண்டு ரசிக்குமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வட்ட நல்ல பொட்டலிலே பூமணக்க தற்சமயத்திலே
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காலைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில்
கட்டும் கரம் கொண்டு சிட்டர உடல் வளைத்து தொட்டன விரிவுருட்டி களமாடும்.
காளைக்கு நிகழ்வுண்டா இம்மண்ணில்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பட்டூர் ஆலம்பட்டி மீனா நர்சரி பிஜேபி விவசாய அணி தலைவர் பூமிராஜன் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டு ராஜா தினேஷ் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பட்டூர் ஆலம்பட்டி மீனா நர்சரி பிஜேபி விவசாய அணி தலைவர் பூமிராஜன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வவ்வால் தோட்டம் பூசாரி வலிமணி நினைவாக பில்டர்ஸ் பில்டர்ஸ் நரசிங்கம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வீரமும் விவேகமும் ஒன்று சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே
கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டியூர் மொத்த பைனான்ஸ் மேனேஜர் ஒருவர் மதன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் அப்பா அம்மா டீக்கடை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் மதுரை மாவட்டம் திருமேப்பூர் அமர் அமர் பிரெண்ட்ஸ் கிளப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் மற்றும் கருப்பசாமி குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் செல்வம் அப்பாடு சார்பாக வளர்நகர் சார்பாக மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் டெங்கான் கே கள்ளம்பட்டி சேது சேது கோனார் மகன் எஸ் ராஜேந்திரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு ஜாம்பவான் பட்டம் பெற்ற கீழையூர் டொங்கான் கே கள்ளம்பட்டி சேது சேது கோனார் மகன் எஸ் ராஜேந்திரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
அன்னை நடை அஞ்சு வகை தொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வளைந்த வட்டத்தின் நடுவே ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி மாவட்டம்
மணப்பாறை ஒன்றிய
கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது அன்பான காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க சொல்லி சொல்லி தொண்டையே வலிச்சு போச்சு. ஒரு ஆள் கூட சீட்டி அடிக்க மாட்டீங்க. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களே. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
உப்பில்லா வட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருணிர நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா, ஒன்பது வீரர்களா, இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை பதித்த அரிட்டாபட்டி காட்டுராஜா தினேஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
மேலும் சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு இரண்டாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை,
வெற்றி பெறுவதற்கு எக்களமும் எக்களமும் இல்லை.
வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தோடும்
இதில் வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி பெற பெறுவதற்கு வீரரே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நீடித்துக் கொண்டிருக்க இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிகளை இந்த விழாவினை சிறப்பிக்க வருகிறது தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில தலைவர் அருமை அப்பா பழங்குடி பி அம்பாரி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக தங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
வீரமும் விவேகமும் ஒன்று சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி கிளம்புகிறேன். விழாவினை சிறப்பிக்க வருகின்றன தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில தலைவர் அருமை அப்பா பனங்குடி we Anthony அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்று விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார். அவர்களோடு இணைந்து வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட துணை செயலாளர் அன்பு அண்ணன் டி ராமன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வீரம் வேகம் ஒன்று சேர்ந்து வெற்றி பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது வீரர்களா? திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது அன்பான காலை.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு we Malampatti down நினைவாக காஞ்சி அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளவழகியம்மன் குழு வீரர்கள். இதற்கு அடுத்து அதற்கு அடுத்தபடியாக காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம்.
மதுரை மாவட்டம் கல்லுமேட்டு ஜி எம் மகிழி அம்பலம் சார்பாக மதுரை மாவட்டம் திருமணபதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
நாளைய வரலாறு. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மணப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? பூங்குன்றம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உச்சி பிள்ளையார் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கோசக்குறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
பெருமை சேர்த்திடவா?
ABJ-அப்துல்கலாம் நினைவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினாதுல எங்க?
கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
எங்க வாப்பா ஜோர சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரல.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இன்றைய வீரர் வரலாறு இருக்க போவது திருச்சி மாவட்டமா
நாளை வரலாறு. சிவகங்கை மாவட்டமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுரமேனியா?
லாஸ்ட் ஃபார் ஒன், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிறுக்க, தொடுவார் நெஞ்சம் பல உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க இரண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வீர விளையாட்டு ஜாம்பவான் பட்டம் பெற்ற
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றிய
கோசக்குறிச்சி அழகர்சாமி அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக.